நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு செக் வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டு அரசுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். உள்ளபடியே ஒன்றிய அரசு, மோடி, நிர்மலா சீதாராமன் எல்லோரும் ஆடி போய்விட்டார்கள் நேற்று அப்படிங்கிறதான் டெல்லியில் இருந்து வரக்கூடிய ரிப்போர்ட். நமக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய தேசிய நிறுவனங்களினுடைய ஊடகங்களுடைய செய்தியாளர்களிடம் நான் பேசினேன். உள்ளபடியே ஸ்டாலின் அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துவார் என்று நாங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. மற்றபடி பேசுவாங்க, ஆனா பட் அவர் இதை சொல்லுவார் நாங்க எதிரே பார்க்கல, என்னங்க இப்படி சொல்லிட்டாரு என்று டெல்லி வட்டாரம் உள்ளபடியே ஆடி போய் இருக்கிறது. அப்படி ஸ்டாலின் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ரொம்ப முக்கியமான வார்த்தை. கடலூர் பொதுக்கூட்ட நேற்றில் பேசுகின்ற பொழுது முதலமைச்சர் பயன்படுத்திய அந்த ஒற்றை வார்த்தை, அந்த ஒற்றை வார்த்தை டெல்லியை, ஒன்றியத்தை அலற விட்டிருக்கிறது. மற்ற மாநில முதலமைச்சர்கள் எல்லோரும் ஏன் ஸ்டாலின் சொல்வது சரி என்ற இடத்திற்கு நகர்ந்திருக்கிறார்கள். ஸ்டாலின் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை என்ன? நிர்மலா சீதாராமன் அரண்டும் மிரண்டும் போயிருப்பதற்கான காரணங்கள் என்ன? அனைத்தையும் பேசுகிறது இந்த காணொலி. வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். நேற்று கடலூரில் ஒரு பொதுக்கூட்டம். அதில் பேசுகின்ற பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நீங்கள் எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுத்தால், ஒன்றிய அரசு எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுத்தால், நான் யாரு? தமிழ்நாடு அரசு முதலமைச்சர், நான் உங்களுக்கு தர வேண்டிய வரியை நிறுத்தி விடுவேன். உள்ளபடி ஆடிட்டாங்க அத்தனை பேரும். இது வந்து சார், இது எல்லாரும் சொல்றது தானே சார், எல்லாரும் சொல்றது வேற சார், தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. நான் பேசலாம் இதை. ஏன் ஒன்றிய அரசுக்கு நாம் நிதி தர வேண்டும், நாம் மட்டும் வரி கொடுக்க வேண்டும், அவர்கள் நிதி தர மாட்டார்களா? தமிழ்நாடு அரசே ஒன்றிய அரசுக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய வரியை நிறுத்துங்கள், நாம் பேசலாம். திரு வேல்முருகன் பேசியிருக்கிறார். திமுகவை சேர்ந்த மேடை பேச்சாளர்கள் மேடையில் பேசலாம், அதெல்லாம் வேற, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் முதன் முறையாக இந்த வார்த்தையை மிகுந்த துணிச்சலோடு சொல்லிய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர். அப்படியே டேரிங்கா அடிச்சிருக்கிறார். ஒரு நொடி போதுங்கிறார், ரொம்பலாம் வேண்டாம், ஒரே ஒரு நொடி போதும், இனி உங்களுக்கு வரி கிடையாது. சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இது வந்து நேற்று என்ன நடந்திருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நான் திருப்பி சொல்றேன், மிகைப்படுத்தல நண்பர்களே. நான் டெல்லியில் இருக்கக்கூடிய மீடியா ஃப்ரெண்ட்ஸ்ட பேசினேன். உள்ளபடியே இதெல்லாம் வந்து மேடையில பேசுவாங்க, மற்றவங்க பேசுவாங்க, அதனால அதை கண்ணு காணாம ஒன்றிய அரசு கடந்து போய்விடும். ஆனால் முதல் முறையாக ஒரு மாநில முதலமைச்சரே இதை பேசியிருப்பது மற்ற மாநில முதலமைச்சர்களிடம் ஒரு விவாத பொருளை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்ப எல்லா மாநில முதலமைச்சர்களும் இதை ஏன், ஆமா அவர் கேட்கறது ரைட்டு தானே, ஏன்னா அந்தந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுற மாநிலங்கள் இருக்குது. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களை தவிர இப்ப வெஸ்ட் பெங்கால் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறது, கேரளா பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இப்படி இந்தியாவில் பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லாம் முடிவெடுத்து நாங்கள் உங்களுக்கு வரி தர மாட்டோம் என்ற ஒரு முடிவை எடுத்து விட்டால் எப்படி இந்திய அரசு, ஒன்றிய அரசு ஆட்சியை நடத்தும் என்ற அளவிற்கு இன்றைக்கு ஒரு பெரிய சிக்கலை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது பாஜக.
நேற்று முதலமைச்சர் வைத்த செக் அப்படிங்கிறது நிர்மலா சீதாராமனுக்கும் மோடிக்கெல்லாம் உள்ளபடியே பேர் அதிர்ச்சி, உள்ளபடியே பேரதிர்ச்சி அப்படின்னு நான் சொல்லணும். நீங்க முதலமைச்சர் பேசி அந்த காணொலி இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், அதை நீங்க பாருங்க. அதன் பிறகு இப்ப நீங்க எல்லாரும் இதுல கேக்குறீங்க சார், திருப்பி திருப்பி சொல்றாங்க சார், ஒன்றிய அரசு வந்து மும்மொழி கொள்கையை தான் சொல்றாங்க, ஹிந்தியை திணிக்கல ஹிந்தியை திணிக்கல என்று சொல்லுகிறார்கள் என்று. இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் இன்றைக்கு செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிறார். அவர் பேசிய காணொலியும் நம்ம கிட்ட இருக்குது. இவர்கள் ஹிந்தியைத்தான் திணிக்க முயற்சிக்கிறார்கள் என்பதற்கான தரவுகளை நான் மீண்டும் மீண்டும் ஆணித்தரமாக வீடியோ ஆதாரங்களோடு வைத்து வருகிறேன். ஏற்கனவே அண்ணாமலை பேசிய ஆதாரத்தை நான் காட்டினேன். இப்ப இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் எல் முருகன் அவர்கள் பேசிய வீடியோ ஆதாரத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதற்கு முன்னதாக நீங்க நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று கடலூர் பொதுக்கூட்டத்தில் பேசிய அந்த காணொலியை ஒரு நிமிடம் பாருங்க. அதன் பிறகு நான் பேசுறேன். இப்ப அந்த வீடியோ பாருங்க.
இந்தி சமஸ்கிருத திணிப்புக்காகவும் செலவு பண்ணக்கூடியவங்க நீங்க. பிஎம்சி திட்டத்தை ஏற்காததால தமிழ்நாடு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் இழக்குதுன்னு சொல்ற ஒன்றிய அமைச்சர் dharmendra pradhan அவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும், மறந்துடாதீங்க. கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம். அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படை.
பாத்துட்டீங்களா? கிளியரா தெளிவா சொல்லிட்டாரு. ஒரு நொடி போதும் சார். எதெல்லாம் சார் நிறுத்தலாம்? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரிதான். என்ன வரியெல்லாம் அப்படி நிறுத்த முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. வேற பெருசா கூட ஒண்ணும் செய்ய வேண்டாம் சார், பெருசா வேற ஒண்ணும் இல்லை. அனைத்து டோல்கேட்டுகளிலும், டோல்கேட் எல்லாம் ஒன்றிய அரசு தான் நிதி வசூலிக்குது டோல்கேட்ல. ஆனால் அது இயங்குவது செயல்படுவது மாநில எல்லைக்குள் இல்லையா? தமிழ்நாடு எல்லைக்குள் அந்த டோல்கேட் செயல்படுகிறது. அதுல வேலை பார்ப்பவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்காரன். மாநில அரசு ஒரு முடிவு எடுத்து காவல்துறையை எல்லா டோல்கேட்லையும் காவல்துறையை நிறுத்தி, பாதுகாப்புக்கு நிறுத்தி, வரிகொடா இயக்கம் ஒன்றை அறிவித்து டோல்கேட்டுகளில் இனி கட்டணம் செலுத்த மாட்டோம், அந்த டோல்கேட் ஊழியர்கள் வரக்கூடிய வாகனங்களிடம் தகராறு செய்யக்கூடாது, வாகனங்களை அனுமதிக்க வேண்டும், திறந்து விடு அப்படின்னு சொல்லி போலீஸை எல்லா டோல்கேட்டையும் நிப்பாட்டிட்டாங்கன்னா தமிழ்நாடு முழுக்க எத்தனை ஆயிரம் கோடி ஒன்றிய அரசுக்கு இழப்பு ஏற்படும் தெரியுமா? இந்த ஒண்ணுல மட்டும் இந்த ஒண்ணுல மட்டும் எத்தனை ஆயிரம் கோடி இழப்பு ஏற்படும் தெரியுமா? பாரிய இழப்பு ஒன்றிய அரசுக்கு. அப்ப அதை நோக்கி தமிழ்நாடு அரசு நகராதுன்னு நீங்க தயவு செய்து நினைச்சிடாதீங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் தமிழ்நாடு அரசு அந்த முடிவு எடுக்கலாம். அதை தான் நேற்று வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. நான் அதனாலதான் ஹெச் ராஜா சொன்னாரு, Stalin is more dangerous than Karunanidhi. ஏன் சொன்னாரு? இதுக்குதான் சொன்னாரு. நீங்க இங்க ஏதோ நீங்க வேற, எனக்கு நான் அதிகாரிகள் மட்டத்துல பேசுகிற பொழுது அதிகாரிகள் சொன்ன தகவல் சார், சிஎம் இவ்வளவு கோபப்பட்டு நாங்களே பார்த்தது இல்லை சார். பொதுவா நீங்க வந்து கட்சிக்காரங்க ஏதாவது கொஞ்சம் ஹார்ஸா இந்த மாதிரி பேசிட்டா கூட அவர் கூப்பிட்டு இல்ல அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுவார். நீங்க எப்படிலாம் பேசக்கூடாது, ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க, நாகரிகமா பேசுங்க, இவ்வளவு கோவப்படக்கூடாது அப்படின்னு அவர் வந்து கட்சிக்காரங்களுக்கு என்ன சொல்லுவார்னா, அறத்தோடு சீற்றத்தோடு பேசுவது என்பது வேறு. கொஞ்சம் கூட குறை யாராவது பேசிட்டாங்கன்னா கூட அப்படி பேசக்கூடாது என்று சொல்லக்கூடியவர். ஆனால் இன்றைக்கு அவர் இவ்வளவு கோவப்பட்டு கொந்தளித்து நாங்கள் பார்த்ததில்லை என்று அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். என்ன காரணம் தெரியுமா?
வந்திருப்பது மொழிக்கு சிக்கல், நம்முடைய தாய்மொழிக்கு, தமிழ் மொழிக்கு சிக்கல். அண்ணா, பெரியார், கலைஞர் என்று எல்லோரும் கட்டி காத்த தமிழ்நாட்டினுடைய இருமொழி கொள்கைக்கு வந்த சிக்கல். நீங்க மீண்டும் ஹிந்தியை திணிப்பீர்களே என்று சொன்னால், இதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் பலமுறை ஆட்சி இழந்திருக்குது. பல மாத கணக்கில் சிறையில் இருந்திருக்கிறார்கள். தந்தை பெரியார் சிறையில் இருந்திருக்கிறார், அண்ணா இருந்திருக்கிறார், முத்தமிழர் டாக்டர் கலைஞர் சிறையில் இருந்திருக்கிறார், மிசாவில் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சிறையில் இருந்திருக்கிறார். இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறக்கின்ற பொழுது ஸ்டாலின் அவர்கள் சிறைச்சாலையில் தான் இருந்தார். குழந்தையை கொண்டு போய் அவர்கிட்ட சிறைச்சாலையில தான் காட்டினாங்க. அதனால இங்க யாரும் சிறைக்கோ ஆட்சி பறிபோவதை பற்றியோ கவலைப்படக்கூடிய இயக்கமாகவும் இவர்கள் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி கிடையாது. அதனால அந்த அது யாருக்கு நல்லா தெரியும்னா இவங்களை விட ஹெச் ராஜாவுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் H Raja Stalin is more dangerous than Karunanidhi என்று சொன்னார். அது ஒன்றியத்திற்கும் நன்றாக தெரியும், மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் நல்லா தெரியும். அதனால இப்ப உள்ளபடியே சிக்கல்ல மாட்டி இருக்கிறாங்க. இப்ப திருப்பி சொல்றேன், இது இங்க இந்த மாநிலத்தோட நிக்காது. இப்ப இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா மாநிலங்களும் திருப்பி என்ன ஆகும், கரெக்ட் தானே? இப்ப ஒரு தமிழ்நாட்டுல வரி கொடுக்கறத நிப்பாட்டினாலே எவ்வளவு பெரிய சிக்கல் ஒன்றிய அரசுக்கு. இப்ப இதே மாதிரி பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லாம் ஒரு முடிவு எடுத்தாங்க, நாங்க எதுக்குப்பா உங்களுக்கு வரி தரணும், நீங்க வரியை வாங்கி வாங்கி உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் பீகாருக்கும் நீங்க எங்க ஆட்சியில் இருக்கீங்களோ அங்க, அல்லது யார் யாருடைய தயவில் நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீர்களோ, இன்னைக்கு ஆந்திரா ஆஹ் நீங்க வாரி வாரி கொடுப்பீங்க, எல்லாருக்கும் கொடுங்க, எங்களுக்கு யாருக்கும் கொடுக்க கூடாதுங்கிற நோக்கம் இல்ல, எல்லாருக்கும் கொடுங்க. ஆனா எங்க வயித்துல அடிச்சு எங்க வீட்டு காசு எடுத்து கொண்டு போய் அங்க கொடுப்பீங்கன்னா என்ன அர்த்தம் என்று எல்லா மாநிலங்களும் இந்த முடிவுக்கு வந்துருச்சுன்னா சிக்கல் இல்லையா? ரைட். இப்ப நான் திருப்பியும் சொன்னேன், மொழிக்கு சிக்கல், தாய்மொழிக்கு சிக்கல், இருமொழி கொள்கைக்கு சிக்கல் என்று சொன்னேன். இப்ப அதுக்கு வருவோம். திருப்பி திருப்பி இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு பொய்யை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன பொய்யை சொல்றாங்க, நாங்க ஹிந்திய திணிக்கல, ஹிந்திய திணிக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறார். செய்தியாளர் சந்திப்பில் ஒரு கேள்வி கேட்கப்படுது. அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத நீங்களே அந்த வீடியோ இருக்கு. நான் தயவு செய்து நான் எதையுமே ஆதாரமின்றி தமிழ் கேள்வியில் பேசுவதில்லை, உங்களுக்கு தெரியும். நான் எல் முருகன் அவர்கள் பேசிய அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இவங்க அவங்களே அறியாம உண்மையை சொல்லிடுறாங்க, அதான் பிரச்சனை. ஏன் உண்மை எதுவோ அது வெளிப்பட்டுருங்க, தன்னை அறியாமல் உண்மை வெளிப்பட்டு விடும். ரொம்ப நாளா யாருமே என்ன செய்ய முடியாது, வேற ஒண்ணு நினைச்சிட்டு வெளியில வேற ஒண்ணு பேச முடியாது, உண்மை வெளிப்பட்டு விடும். நீங்க இப்ப எல் முருகன் பேசிய அந்த வீடியோ பாருங்க, நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன்.
தம்பி, ஒரு தேர்ட் லாங்குவேஜ் நீங்க இப்ப கும்மிடி பூண்டிக்கு ஏத்திட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு விளையாட்டுக்காக சொல்லல, ட்ரெயின் கும்மிடி பூண்டி கிராஸ் பண்ணா உன்னை திட்டினா கூட உனக்கு தெரியாது, உன்னை திட்டினா கூட உனக்கு தெரியாது, சிரிச்சுக்கிட்டே திட்டுவான்.
பாத்துட்டீங்களா? இப்ப எல் முருகன் என்ன சொல்லி இருக்கிறாருங்க, நல்லா கேட்டீங்களா? என்ன சொல்லியிருக்கிறாரு? கும்முடி பூண்டிய தாண்டிட்டா அவன் திட்டுனா கூட உங்களுக்கு புரியாது, அவன் சிரிச்சுக்கிட்டே திட்டுனா கூட உங்களுக்கு புரியாதுங்கிறார். அதற்காக நீங்க இன்னொரு மொழியை படிக்க வேண்டும் என்கிறார். நல்லா கவனிங்க, கும்முடி பூண்டியை தாண்டிட்டா அவன் திட்டினா கூட உங்களுக்கு புரியாது, அதனால நீங்க இன்னொரு மொழியை படிக்க வேண்டும். ரைட். இப்போ இன்னொரு மொழி பிரெஞ்சு மொழின்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு பிரெஞ்சு படிக்கிறோம். ஏன்னா ஒன்றிய அரசு அப்படிதான் சொல்றாங்க. நம்ம பாஜக கிடையாது, ஒன்றிய அரசு எப்படி சொல்ல, பாஜக விவாதத்திற்கு வரக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க, பிரெஞ்சு படிக்கலாம், ஸ்பானிஷ் படிக்கலாம், என்ன ஜாப்பனீஸ் படிக்கலாம் இல்லையா, எல்லாம் நீங்க என்ன வேணாலும் படிக்கலாம். ஜெர்மன் மொழியை கத்துக்கலாம், இத்தாலி கத்துக்கலாம். இது யாரு சார், நீங்க ஏன் சார் இதை தடுக்கிறீங்கிற மாதிரி ஒரு வேடம் போடுகிறார்கள் அல்லவா? இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருத்தர் தமிழ்நாட்டுல இப்ப ஓகேங்க மூன்றாவது மொழியை நாங்க படிச்சுக்கிறோங்க அப்படின்னு ஏத்துக்கிட்டு ஒருத்தர் பிரெஞ்சு படிக்கிறார். அல்லது தமிழ்நாட்டுல எல்லோரும் பிரெஞ்சு, ஒருத்தர் பிரெஞ்சு, கொஞ்சம் பேர் ஜெர்மானிய மொழி, கொஞ்சம் பேர் ஜப்பானிய மொழி எல்லாம் படிச்சுக்கிறோம். இப்ப படிச்சிட்டோம். இப்ப நம்ம கும்மிடி பூண்டி தாண்டுறோம். இப்ப அவன் எங்களை பிரெஞ்சுல திட்டுவானா, ஜப்பானிய மொழியில திட்டுவானா, என்ன மொழியில திட்டுவான்? இப்ப மட்டும் அவன் திட்டுறது எங்களுக்கு புரியுமா? அப்ப அவன் என்ன மொழியில திட்டுவான்? அவன் சிரிச்சுக்கிட்டே திட்டுனா கூட உங்களுக்கு புரியாது என்று மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் சொன்னாரே, அவன் சிரித்துக்கொண்டே திட்டப் போகின்ற மொழி எது? எந்த மொழியில அவன் திட்டுவான்? ஹிந்தியில தான் திட்டுவான். அப்ப திருப்பி நீங்க எங்க வரீங்க? அப்ப ஹிந்தி படி. இப்போ புரியுதா உங்களுக்கு? அதான் சொல்றேன், இது பூனைக்குட்டி வெளியில் வந்தே ஆகும். ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது, நாடகம் போட முடியாது. கும்முடி பூண்டியை தாண்டுனா அவன் பேசுறது உங்களுக்கு புரியாது என்று இவர்கள் எல்லோரும் தொடர்ந்து வைக்கிறார்கள். கும்முடி பூண்டியை தாண்டினா அவங்க என்ன எதுல பேசுறாங்களா? ஹிந்தி பேசுகிறார்கள். அதான் அவங்க திருப்பி திருப்பி அப்ப நீங்க இப்ப எங்க வரீங்க? திருப்பி ஹிந்தி படி. அது அதுதான் நாங்க சொல்றோம் ஹிந்தி திணிப்பு. இப்ப இவங்க ஹிந்தி படிக்கிறதுக்கு முன்னாடி நான் பல முறை சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன், ஹிந்தி படிப்பதற்கு முன்பு ஒரு காரணம் சொன்னாங்க. என்ன காரணம் சொன்னாங்க? ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும், ஹிந்தி படிச்சா சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், டெல்லிக்கு போலாம், அப்ப பாம்பே, இன்னைக்கு மும்பை, இதுக்கு போலாம், இப்படிலாம் பேசுறாங்க. இப்ப அதெல்லாம் பொய் என்று உடைத்த பிறகு இப்ப என்ன சொல்றாங்க? ஹிந்தி படிச்சா, நேற்று நம்ம அந்த வீடியோல பார்த்தோம், அலிஷா அப்துல்லா, அலிஷா ஒரு பாஜக பெண் நிர்வாகி, அவங்க அந்த லேடி என்ன சொல்றாங்க? ஹிந்தி படிச்சா நீங்க பாலியல் வல்லுறவிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். உம் மதுவாந்தி என்ன சொல்றாங்க? நீங்க ஹிந்தி படித்தால் பானிபூரி பேல்பூரி எல்லாம் வாங்கி சாப்பிடறதுக்கு உதவியாக இருக்கும். அவங்க எல்முருகன் என்ன சொல்றாரு? ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டுனா கும்முடி பூண்டியை தாண்டி நீங்க ட்ரெயின்ல போகும்போது அவன் வந்து உங்களை சிரிச்சுக்கிட்டே திட்டுனா கூட உங்களுக்கு புரியும். இப்ப ஹிந்தி எதுக்கெல்லாம் பயன்படுது பாருங்க. அவன் நம்மளை திட்டுறதுக்கு திட்டுனா நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஹிந்தி படிக்கணுமா? யாராவது அயோக்கிய பயலுக பொறுக்கி பயலுக நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளையில வந்து கையை பிடிச்சி இழுத்தா அவன்கிட்ட ஹிந்தியில திட்டுறதுக்கு, ஹிந்தியில சொல்லி டே கையை விடுறான்னு சொல்றதுக்கு ஹிந்தி படிக்கணுமா? அது ஒருத்தி. இன்னொரு லேடி அதிபுத்திசாலி, அவங்க என்ன சொல்றாங்க? என் வீட்டு வாசல்ல அங்க பொழைக்க வழி இல்லாம இங்க வந்து பேல்பூரி பானிபூரி விற்கிறவன்ட்ட பேல்பூரியும் பானிபூரியும் வாங்கி திங்கிறதுக்கு நான் ஹிந்தி படிக்கணுமா? இப்ப ஹிந்தி எதற்கெல்லாம் பயன்படுதுன்னு புரிஞ்சுக்கிடுச்சா உங்களுக்கு? இவ்வளவுதாங்க ஹிந்தி. இதை சொல்லி நம்மளை படி படிங்கிறாங்க. இப்ப இதெல்லாம் நம்ம கேட்ட உடனே இல்ல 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 நாங்க ஹிந்தியா படிக்க சொன்னோம்னு திருப்பி எங்க போவாங்க? நான் திருப்பி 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 ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கேனே, ஒரு வாரமா கேட்கிறேனே, யாரேனும் ஒரு பாஜகவினர் தெளிவான பதிலை இதுக்கு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நீங்க Tamil Kelvi சொந்தங்கள் நீங்க பாக்குறீங்க. விருப்பு வெறுப்பின்றி நீங்க உங்க உங்க கமெண்ட்டை நீங்க போடுங்க, தயவு செய்து விருப்பு வெறுப்பின்றி சொல்லுங்க. நான் என்ன கேட்கிறேன், சரி தமிழ்நாட்டுல மும்மொழின்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு, ஒருபோதும் உயிரே போனாலும் அதை ஏத்துக்க போறது இல்லை, ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம். அப்ப தமிழ் ஓகே ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ், ஆங்கிலம் மூணாவது லாங்குவேஜ், ஏதோ ஒண்ணு நீங்க சொல்றீங்க, நான் ஹிந்தினே கூட வச்சுப்போம், ஹிந்தி ரைட் ஓகேங்க சரியா? சரி, இப்ப கேரளா மலையாளம் இங்கிலீஷ் ஹிந்தி அப்படி வச்சுப்போம், ஹிந்தினே வச்சுப்போமே அப்படி ஒரு உதாரணத்துக்கு, அல்லது ஏதோ ஒண்ணு வச்சுப்போம். கர்நாடகா கன்னடம் ஆங்கிலம் ஹிந்தி அப்படி வச்சுப்போம். உத்தரப்பிரதேசல இருக்க என்ன படிப்பான்?
அவனுக்கு ஃபர்ஸ்ட் லாங்குவேஜே ஹிந்தி, செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ்னு வச்சுக்கோங்க. தேர்ட் லாங்குவேஜ் அவன் என்ன படிப்பான்? மனசாட்சியோட பேசணும், தயவு செய்து சொல்லணும், மனசாட்சியோடு சொல்லணும். தேர்ட் லாங்குவேஜ் அங்க தமிழ் கற்றுக் கொடுப்பீர்களா? தமிழ் தான் இந்திய மொழிகளில், தெற்காசிய மொழிகளில், ஏன் உலகிலேயே தொன்மையான மொழி. ஆங்கிலத்தை விட எல்லா மொழிகளை விட தொன்மையான மொழி. நான் வெறும் மொழி பற்றில சொல்லல, மொழி வெறியில சொல்லல, இனப்பற்றில் சொல்லல, இன வெறியிலையோ மொழி வெறியிலையோ பேசல, ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் சொல்கிறேன். உலகின் தொன்மையான மொழி தமிழ். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சகோதரர்களே, நீங்கள் தமிழ் கற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாவது மொழியாக சொல்லிக் கொடுப்பீங்களா? என்ன மொழி சொல்லிக் கொடுக்கும்? அப்ப அவனுக்கு இன்னொரு மொழி நீங்க சொல்லிக் கொடுக்கவே முடியாது, அவன் ஏத்துக்கவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் லாங்குவேஜே ஹிந்தி. அப்ப நீங்க என்ன மத்திய பிரதேசத்துல என்ன சொல்லிக் கொடுப்பீங்க? சரி, இப்ப நான் திருப்பி திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறேன். இவங்க எல்லாருக்கும் ஒரு தாய்மொழி இருக்குதுங்க. இப்ப தமிழ்நாட்டுல தமிழ் தாய்மொழி, கேரளால மலையாளம், கர்நாடகால கன்னடம், குஜராத்ல குஜராத்தி, ராஜஸ்தான்ல ராஜதானி, இதெல்லாம் இருக்கட்டும். இது இப்படி ஒரு தனி ஸ்டேட், ஒவ்வொரு மொழிக்கும் இங்கே ஒரு மாநிலம் இருக்கிறது. சமஸ்கிருதம் பேசுபவர்களுக்கு என்று இங்கே எந்த மாநிலமும் கிடையாது. சமஸ்கிருதம் பேசுபவர்கள் மிக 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 சொற்பம். இப்ப அவன் என்னைய கெட்ட வார்த்தையில திட்டுறது புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஹிந்தி படிக்க சொல்றீங்க. நான் அவனை பதிலுக்கு கெட்ட வார்த்தையில திட்டணுங்கிறதுக்காக ஒரு லேடி ஹிந்தி படிக்க சொல்றாங்க. இன்னொரு லேடி வந்து பேல்பூரி வாங்கி திங்கிறது ஹிந்தி படிக்க சொல்றாங்க. ரைட்டு. இப்ப சான்ஸ்கிரிட்டை கட்டாயமாக்குகிறீர்களே, அது ஏன்? சமஸ்கிருதத்தை படிச்சு நான் என்ன செய்ய போறேன்? எங்க வீட்டு பிள்ளைங்க சமஸ்கிருதம் தெரிந்து என்ன செய்ய போகிறது? சமஸ்கிருதம் ஏன் ஒன்றிய அரசால் கட்டாயமாக்கப்படுகிறது ஒன்றிய அரசினுடைய பள்ளிக்கூடங்களில்? புரியுதா உங்களுக்கு? அப்ப சிக்கல் என்னன்னு இப்ப இவங்க எவ்வளவு தூரம் மாநில உரிமைகளை நசுக்குகிறார்கள்னு புரிஞ்சுக்குங்க. அடுத்தது இப்ப என்ன பண்றாங்க, சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு இனி அனுமதி பெறுவதற்கு மாநில அரசினுடைய அனுமதி தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இப்ப நகர்றாங்க. ஏன் தெரியுமா? மாநில அரசினுடைய இப்ப தமிழ்நாட்டுல இந்த விவாதம் எழ தொடங்கியது. சிபிஎஸ்இல பல லட்சக்கணக்கான பிள்ளைகள் ஹிந்தி படிக்கிறார்கள் ஒரு பொய் அண்ணாமலை சொன்னார். பல லட்சக்கணக்கான பிள்ளைகள் எல்லாம் படிக்கவில்லை, ஒட்டுமொத்த சிபிஎஸ்இ பள்ளிகளின் எண்ணிக்கை வெறும் மூன்று விழுக்காடு என்று தரவுகளோடு ஆதாரங்களோடு நம்ம வாதங்களை வச்சோம். ஆ இந்த வாதங்களையும் தரவுகளையும் வைத்தவுடன் இப்ப ஒன்றிய அரசு ஆடி போச்சு. தமிழ்நாட்டில் வெறும் மூணு பர்சன்டேஜ் தான் சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் இருக்கா? சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் அதிகப்படுது. இப்ப இவங்க வந்து ஹிந்தியை வந்து விடமாட்டேன், ஹிந்தி திணிப்பை அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்வது எங்க? அவங்க கட்டுப்பாட்டுல பள்ளி இருக்க போய் தானே, அவங்க கட்டுப்பாட்டுல கல்வி இருக்க போய் தானே. அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறத ஆல்ரெடி நம்ம பாதியை புடிங்கிட்டோம். மீதி என்ன இருக்குது? அவனும் அனுமதி கொடுக்கணும். யாரு? ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அனுமதி கொடுக்கணும் சிபிஎஸ்இ பள்ளி திறப்பதற்கு. அதை கட் பண்ணு, கட் பண்ணிட்டு தமிழ்நாடு முழுக்க சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் அதிகப்படுத்துவோம். இது திரைமறைவில் மறைமுகமாக மீண்டும் நம் மொழியின் மீது தொடுக்கப்படும் போர்.
தொடுக்கப்படும் போர் இது. எவ்வளவு பெரிய அட்டூழியம் இது, அட்ராசிட்டி. ஏன்னா தமிழ்நா நல்லா புரிஞ்சுக்க, அதுல ஒரு ரீசன் இருக்கு. தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாடு அதற்குள் இருக்கின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாடு அரசு ஒரு சட்டம் போட்டுச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஎஸ்இ பள்ளியாக இருந்தாலும் தமிழ் கட்டாயம். நல்லா புரிஞ்சுங்க, தமிழ் கட்டாயம் எங்க தமிழ்நாட்டுல சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்திலையும். இப்போ தமிழ்நாட்டு அரசினுடைய ஆஹ் அதிகார வரம்பிலிருந்து அதை முற்றிலும் நீங்கள் நீக்கிவிட்டீர்களே என்று சொன்னால் அப்புறம் தமிழ் அங்க கட்டாயமா இருக்காது, அங்க திருப்பி சமஸ்கிருதமும் ஹிந்தியும் திணிக்கப்படும். அப்ப இது எவ்வளவு பெரிய ஆபத்துல கொண்டு போய் நம்மளை விடுறாங்க அப்படின்னு நீங்க தயவு செய்து சிந்திக்க வேண்டும் சொந்தங்களே. இப்போ ஹிந்தியில ஒரு வார்த்தை கூட ஏக்தோத்தின்னு கூட தெரியுமான்னு தெரியல. அப்படி தெரியாதவர்கள் சாதித்தவருடைய பட்டியல நம்ம தொடர்ச்சியா சொல்றோம். இங்க அப்துல் கலாம்ல ஆரம்பிச்சு மயில்சாமி அண்ணாதுரையில ஆரம்பிச்சு வீரமுத்துவேல் வரைக்கும் சொல்றோம். இதை தாண்டி உலக அளவில் உலக அளவில் கோல வச்சு கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் தெரியுமா? எத்தனை பேர் தெரியுமா? நீங்க நான் அமெரிக்கா போயிருந்த போது ஒரு நண்பரை சந்திச்சு ஏற்கனவே அதை பத்தி இங்க பேசியிருந்தேன், திரு சிசில் சுந்தர் அப்படின்னு சொல்லி, மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடைய இயக்குநர்களில் ஒருவர். நல்லா புரிஞ்சுக்கங்க, மிகப்பெரிய பொறுப்புங்க. ஒரு தமிழன், பச்சை தமிழன், இந்த மண்ணின் மைந்தன், ஆஹ் முழுக்க தமிழ் வழியில் பயின்று ஆங்கிலம் தமிழ் இரண்டும் தெரியும், மொழிப்பற்று நிறைந்த மனிதன். அவர் இன்றைக்கு அமெரிக்காவில் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் ஒரு மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். அவர் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த மாதிரி அமெரிக்காவில் கோலோச்சு கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களை, ஏராளமான தமிழர்களை நான் அறிவேன். கடந்த இரண்டு ஆண்டுகளாக அமெரிக்காவிற்கு பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக சுற்றுப்பயணம் செய்து வருகிறேன். அங்க போய் சந்திக்கக்கூடிய மனிதர்களை பார்க்கின்ற பொழுது அவ்வளவு பிரமிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஏன் தெரியுமா? எல்லோரும் சாதாரண கிராமத்திலிருந்து அரசு பள்ளியில் படித்து தமிழ் வழி கல்வியில் படித்து அங்க போய் பல அமெரிக்கர்கள், நல்லா புரிஞ்சுங்க, அமெரிக்கர்கள், சீனர்கள், அவர்களிடம் தமிழர்களிடம் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எந்த மொழியும் தடை இல்லை. இவங்க யாருக்கும் ஹிந்தி தெரியாது, உண்மையிலே ஒரு வார்த்தை ஹிந்தி தெரியாது. ஒரு சிலர் ஹிந்தி தெரிந்தவர்களும் இருக்கிறார்கள், அவங்களும் இங்க ஹிந்தி படிக்கல, வேலை நிமித்தமாக பாம்பேக்கோ டெல்லிக்கோ போன இடத்துல ஹிந்தி படிச்சவங்க. அப்ப இங்கே நீங்க வந்து திருப்பி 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 ஒன்றை காட்டி இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு செக் வைக்கக்கூடிய விதத்தில் தமிழ்நாட்டு அரசுடைய முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சீற்றத்தை நேற்று வெளிப்படுத்தியிருக்கிறார். நான் மனதார நான் மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நாம் ஒன்றிணைந்து நிற்க வேண்டிய தருணம் இது. கருத்து வேறுபாடுகளை களைந்து நாம் அனைவரும் ஓரணியில் ஒன்று திரண்டு நின்று நம் அன்னை தமிழை காப்போம், ஹிந்தி திணிப்பை எதிர்ப்போம், என்றும் எதிர்ப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.